ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருக்கும் மாலை என் இனியான வணக்கம், இனிமையான வணக்கம். மாலைன்றதை விட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். எல்லாருக்கும் ரொம்பவே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் தான் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாலி கஸ்டமைஸ் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே தாலி கஸ்டமைஸ் தான். நம்ம தாலியும் தாலி உருக்களும் தாலி கஸ்டமைஸ் மட்டும் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பாக்ஸ் தாலி. பார்த்திங்கன்னா பட்டை ப பாக்ஸில் பட்டை வச்ச மாதிரி தாலி. இது வந்து கஸ்டமைஸ் பண்ண சொல்லி நம்மக்கிட்ட கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா மயில் மாங்காய், வாழைச்சிப்பு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா காசு, அதுக்கப்புறம் வந்து மாங்காய், ஸ்டோன் வச்ச மாங்காய் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு லக்ஷ்மி போட்ட முகப்பு செயின். இதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. நம்ம அந்த மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இப்போ அதிகமாக எல்லாம் லைக் பண்ணுறாங்க. ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு மாடல் நம்மளுக்கு இருக்குது. இது பாருங்கள், பாக்ஸ் போட்ட பட் பாக்ஸ் போட்ட பட்டைத்தாலி, பட்டை போட்டிருக்கு பாருங்கள். அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண சொன்னீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். குண்டு, வாழைச்சிப்பு, மயில் மாங்காய், காசு, ஸ்டோன் வச்ச மாங்காய், தாலி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா செயின் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான். அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஆர்டர் பண்ணி எத்தனை நாளில் வரும்னா டூ இல்லைனா த்ரீ டேஸில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இன்னொரு தாலி கஸ்டமைஸ் பார்க்கலாம்.
இது பாருங்க, முறுக்கு செயினில் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. இதுவும் அதே பாக்ஸு தான். இதுவும் அதே பட்டை போட்ட நாமம் நாமம் புள்ளி வச்ச இது ஒரு மாதிரியான தாலி. இது ஒரு டிசைன், இது ஒரு மாடல் தாலி. இது பாருங்க, இதுக்கு பாருங்க ஃபுல்லாகவே மாங்காய், நாணல் நாணல் மயில் போட்ட மாங்காய், வாழைச்சீப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காசு, மகாலட்சுமி போட்டு குண்டு எல்லாம் சேர்த்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். முறுக்கு செயினில் பாக்ஸ் வச்ச மாதிரி முறுக்கு செயின் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா இதுலேயும் உங்களுக்கு நாங்கள் பண்ணி தருவோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐம்பொன், எல்லாமே ஐம்பொன்னில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் ப தகவல் பெட்டியில் இருக்குது, தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது மக்களே, இது எல்லாமே ஐம்பொன் தான் மக்களே, இது எல்லாமே ஐம்பொன்று தான். செயின் செயின் வந்து உங்களுக்கு கேரண்டி வ கேரண்டி வராது. ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் உருக்கள் எல்லாமே ஐம்பொன்று தான், தாலி ஐம்பொன்று தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி இது பண்ணலாம். பவுன் விற்கிற விலைக்கு நம்மளால் இப்போ வாங்கி போட்டு எங்கேயும் போக முடியல. இந்த மாதிரி அழகாக வாங்கி நம்ம போட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தாலி செட்ஸ் பார்க்கலாம். இது பாருங்க, இது தொப்பை வச்ச தாலி. இது பாருங்க, மயில் போட்ட மாங்காய். ஹாய், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது பாருங்க, முறுக்கு வச்ச முறுக்கு வச்ச செயின், முறுக்கு போட்ட செயின், முறுக்கு செயின் சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் போட்ட மாங்காய், குண்டு, வாழை சீப்பு, காசு, ம லக்ஷ்மி போட்ட காசு, ஸ்டோன் வச்ச மாங்காய் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஹாய், எல்லாமே இருக்குது பாருங்கள். இது தொப்பத்தாலி, தொப்பையிலே பட்டை போட்டு கீத்து போட்டிருக்க தாலி இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. தகவல் பெட்டியில் இருக்குது நம்பரு, எடுத்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் நேரில் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கே உள்ள விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸு, நிறைய மாடல் எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரியே உங்களுக்கு நாங்கள் தாலி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்களா இதை க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் நேரில் தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை ஆர்டர் பண்ணி டூ இல்லைனா த்ரீ டேஸ் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஹாய், ஆர்டர் பண்ணி டூ இல்லைனா த்ரீ டேஸ் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாலி கஸ்டமைஸ் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், மயில் போட்ட மாங்காய், வாழைச்சிப்பு, குண்டு, காசு, ஸ்டோன் வச்ச மாங்காய். உங்களுக்கு பாருங்கள் பொட்டு தாலி பாருங்கள். இந்த பொட்டு தாலி நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. பொட்டு தாலி இது இந்த மாதிரி நிறையா டெ நிறையா டிசைன் பொட்டு தாலி இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே ஐம்பொன்று தான். ஐம்பொன்னில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Impon chain இல்லைங்க மேடம். அந்த மாதிரி உங்கள்கிட்ட சொல்லி யாராவது ஏமாற்றி விற்றுருப்பாங்க. ஆனால் நாங்கள் உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறோம், இது எதுவுமே செயின் ஐம்பொ ஐம்பொன் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் கேரண்டி கம்பல்சரி வரும். நீங்கள் தாராளமாக ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் போட்டுக்கலாம். ஆனால் உருக்கு தாலி எல்லாமே ஐம்பொன். உங்களுக்கு செயினே கூட சரி ஐம்பொன்னில் செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சி சதவீதம் தான் உங்களுக்கு. எழுபத்தி எழுபத்தஞ்சி சதவீதம் தான் உங்களுக்கு. பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த மாதிரியே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எனக்கு இதை போட்டு தாங்க, அது சேர்த்து தாங்க, இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம். உங்களோட சேவை தான் எங்கள் எல்லாருக்கும் தேவை. பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதே பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை ஆர்டர் பண்ணி டூ இல்லைன்னா த்ரீ டேஸ் உங்ககிட்ட வந்து கம்பல்சரி சேர்ந்துடும்.
இந்த மாதிரி இன்னமும் நிறையா கஸ்டமைஸ் தாலி இருக்குது. உங்கள்கிட்ட இப்போ நான் காமிக்கிறது ஒரு சாம்பிள் தான். நிறைய எல் நிறையாவே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு இதோட ரேட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நான் நேரில் வந்து தான் வாங்கணும், எனக்கு இந்த மாதிரி ஃபோனில் பார்த்து வாங்குறது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கேயும் போக தேவையில்ல. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு டிசைனில் வந்துடும். இது பாருங்கள், இது ஒரு வகையான தாலி கஸ்டமைஸு. இது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயினில் கேட்டாங்க, பாக்ஸ் வச்சு முறுக்கு செயின் மாதிரி கேட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதேமாரி உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது ஒரு வகையான தாலி பாருங்கள். இதுக்குமே மயில், ம மயில் போட்ட மாங்காய், வாழைச்சிப்பு, குண்டு, காசு மா காசு நட்சத்திரம் மாதிரி பாருங்கள், பொட்டு தாலி மாதிரி இருக்குது. இது ஒரு வகையான தாலி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இன்னும் நம்மக்கிட்ட நிறையாவே நிறைய வெரைட்டி வெரைட்டியான பொருள் நிறையாவே டிஃப்ரெண்ட்டாக நல்ல நல்ல டிசைன்ஸில் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாமே நான் காலைல கண்டிப்பாக நிறையாவே ஒரு மணி ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னாலும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா டிசைன்ஸ், நிறையா வெரைட்டிஸு, நிறையா சைஸ் எல்லாமே உங்ககிட்ட வந்துடும்.
இது எல்லாமே ஐம்பொன்று தான் பாருங்கள். செயின் மட்டும் உங்களுக்கு ஐம்பொன் கிடையாது. ஆனால் இது எல்லாமே இந்த உருக்கு உருக்கு தாலி எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தா செயினும் ஓகே, ஐம்பொன் மாதிரி தான். ஆனால் உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன்னு நான் சொல்ல முடியாது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். ஆறு ஏழு மாதம் வரைக்கும் உங்களுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐம்பொன்னு சொல்லி எங்களால் விற்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் உங்கள்கிட்ட பொய் சொல்லி சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த தாலி கஸ்டமைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. தாலி பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது மாங்காய் போட்ட அட்டிகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறையாவே டிசைன்ஸ் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மாங்காய் போட்ட அட்டிகை பாருங்கள் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மயில் போட்டு அழகாக மாங்காய் டிசைன் போட்ட அட்டிகை உங்களுக்கு பார்க்குறதுக்கு கோல்டு இது மாதிரியே தெரியுது பாருங்கள்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் நேரில் தான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது டூ இல்லைனா த்ரீ டேஸில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். இதோட ரேட்டு நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம வேர் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த ஒன்று இது ஒன்று வேர் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வேறு எதுவுமே தேவையில்ல. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்மல் பார்க்க போகிறோம். ஒரு வெரைட்டி வெரைட்டியான புது புது கம்மல்ஸ் வந்திருக்கு. அதில் பாதி பாதி சாம்பிள் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதோட ரேட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் தகவல் பெட்டியில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்தால் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தோடு பார்க்கவே அப்படியே ஃபுல்லாகவே கோல்டு. இது மாதிரி நீங்கள் எவ்வளோ ஆறு மாதம் வரைக்கும் இதை நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லாவே தாக்கு பிடிக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கருக்காது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ மாதிரி போட்ட கம்மல் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா இருக்குது. திருமண நகை செட்ஸ் இருக்குது. இப்போதைக்கு இது கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு அப்படி திருமண நகை செட்ஸ் வேணும்னா இதே நம் இதே நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன் சாரி இதை க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பரை எடுத்து நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி திருமண நகை வேணும்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிசைனும் காமிப்போம். நான் ஒரு ரெண்டு கம்மலை காமிச்சிட்டு உங்களுக்கு நான் திருமண நகை இப்போ காமிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தகவல் பெட்டியில் ஃபோன் நம்பர் இருக்குது, அதை எடுத்து உங்களுக்கு என்னென்ன வேணும்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு காமிப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த தோடு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செயின் பார்க்க போகிறோம். அழகாக லக்ஷ்மி படம் போட்டு இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கோல்டு கோட்டிங் தான். பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். கோல்டு லுக் அப்படியே தரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு இதோட ரேட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா வெரைட்டி செயின்ஸ் இந்த மாதிரி கோல்டு ஒன் கிராம் கோல்டு போட்டிங்களா வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, இது இதே மாதிரி க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. தகவல் பெட்டியில் இருக்குது, எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செயினோட சேர்த்தே நம்மளுக்கு வந்துடுது. அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ரேட்டு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, சிக்ஸ் எயிட்டி ஃபைவ், ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டு பட் ஆசைப்பட்டீங்கன்னா, நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை ஆர்டர் பண்ணி டூ இல்லைனா த்ரீ டேஸ் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தோடு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த தோடு ஒரு பீஸ் தான், ஆனால் நிறையாவே நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நூற்றி எழுபத்தி அஞ்சு இதோட ரேட்டு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தகவல் பெட்டியில் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நம்மக்கிட்ட நிறையாவே கம்மல் தோடு எல்லாமே இருக்குது. கம்மல், வளையல், செயின் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. பாருங்கள், பார்க்கவே எம்புட்டு அழகாக இருக்குன்னு. இதை காதில் போட்டிங்கன்னா இன்னும் அழகாக அம்புட்டு அழகாக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மயில் போட்ட கம்மல் என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. மயில் போட்ட மாதிரி கம்மல் வேணும்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் தான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லைங்க, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி மயில் போட்ட கம்மல் நம்ம எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். எந்த செ நெக்லஸ் போட்டாலும் மயில் போட்ட கம்மல் ஒன்று போட்டாலே அது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் ஆகிடும், மேட்ச் ஆகிடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நல்லாவே தாக்கு பிடிக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூ மாதிரி அழகாக ஃப்ளவர் போட்டு இருக்குது. இது ரேட்டும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கம்மல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தகவல் பெட்டியில் இருக்குது. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான். அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்மல்லாம் உங்களுக்கு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நல்லாவே தாக்கு பிடிக்கும். நீங்கள் தைரியமாக இது பார்க்கும்போதே நல்ல ஒரு டிசைனு. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இல்லை நேரில் வந்தால் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே வந்து பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளான கம்ஃபர்டபுளான ரேட்டு தான். உங்களுக்கு எல்லோரும் வாங்கக்கூடிய ரேட்டு தான் இது. அவ்வளோ இதுவும் இல்லை, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ரேட்டும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பிடிச்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் பார்க்கலாம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கம்மலோட ரேட் வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பை பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் பார்த்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளான ரேட்டு எல்லா டிசைனுமே உங்களுக்கு இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் பாருங்கள். இதோட ரேட்டு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான். அங்கே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. காதில் போட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் வரும். மேக்ஸிமம் ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நல்லாவே உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டியான ஒரு நெக்லஸ் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், பார்க்கவே கோல்டு கோட்டிங்கில் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கழுத்தில் போட்டால் இன்னுமே நம்மளுக்கு அழகாக இருக்கும். இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா டூ இல்லைன்னா த்ரீ டேஸ் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும்.
நெக்ஸ்ட்டு நம்ம கொலுசு பார்க்க போகிறோம். உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் மக்களை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கொலுசு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு. உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே ஆகாது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் வந்தால் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயும் இல்லை, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் தான் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை ஆர்டர் பண்ணி டூ இல்லைனா த்ரீ டேஸ் உங்களுக்கு வரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இதை காலில் போட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். வெள்ளியை விட இது வெள்ளி மாதிரியே இருக்குது. வெள்ளியை வெள்ளி போட்டால் அது கவரிங் மாதிரி, இது வெள்ளி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சின்ன கொலுசு பார்க்க போகிறோம். சின்ன கொலுசு பாருங்கள், கொஞ்சம் சின்ன கொலுசு தான். ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அது நானூற்றி முப்பத்தஞ்சு, இது நானூற்றி இருபத்தி அஞ்சு. இது ஒரு அது ஒரு முத்து எக்ஸ்ட்ரா இருக்குது, இது ஒரு முத்து இது ஒரு முத்து இருக்குது, அது ஒரு மு ஒரு முத்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதிகமாக இருக்குது. அவ்வளோதான் இதில் டிஃப்ரெண்ட்டு. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இது காலில் போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மக்களே, இவ்வளோ நேரம் உங்களுக்காக நான் தாலி கஸ்டமைஸ் காமிச்சேன். புது வெரைட்டியாஸு தோடு வந்துருக்கு, தோடு வந்துருந்துச்சு, செயின், நெக்லஸ் எல்லாமே பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலைல உங்களை வந்து நான் க எல்லாத்தையும் பார்க்குறேன், சந்திக்கிறேன். காலைல வந்து உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் எனக்காக அமைதியாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. அனைவருக்கும் இரவு வணக்கம். நன்றி.